சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரமும் நம்ம தேவ பயத்தை குறித்து தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வாரமும் ரொம்ப ஆசீர்வாதமாக சில வசனங்கள் எனக்கு வந்து தேவன் கற்றுக் கொடுத்தார். அது உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சங்கீதம் 139, கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். அந்த சங்கீதம் 139 வாசிச்சு பாருங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே சமயம் கர்த்தர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு பயம் நம்மளுக்குள்ளே வரும். நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். இந்த ஆராய்ச்சி செய்கிறது அப்படின்னா எதில் செய்வாங்க சயின்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா, நார்மலான எந்த மனுஷனுக்கும் அது வந்து கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் சயின்டிஸ்ட், ரிசர்ச் பர்சன்ஸ் இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, அந்த காரியத்தை ஆழமாக வந்து அறிந்து அதற்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிப்பாங்க. இப்போ நம்ம கொரோனா வேக்சின் கூட எடுத்துக்கோங்களேன், நம்ம யாருக்குமே நம்ம என்னெல்லாமோ குடிச்சு பார்த்தோம், செஞ்சு பார்த்தோம், ஆனாலும் கொரோனா பரவுச்சு. அதற்குன்னு ஒரு வேக்சினை கண்டுபிடிக்கிறாங்க. எப்படின்னா அது அந்த வைரஸ், அந்த கிருமியை குறித்து தானே ஒரு டீப் ஸ்டடி, அது எப்படி மியூட்டேஷன் ஆகுது, அது எப்படி எப்படிலாம் பரவுது, அதோடைய செய்கை என்ன, தன்மை என்ன, இது எல்லாத்தையும். ஆனால் அந்த உலகத்தில் ஒரு காரியம் நமக்கு தெரியாது, அதனால் நம்ம என்ன செய்கிறோம், ஆராய்ச்சி செய்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தேவன் நம்மளை ஆராய்ந்து அறிகிறாராம். ஒரு கான்டெம்பரரி இங்கிலீஷ் வேர்ஷன் ஆஃப் பைபிளில் இந்த வசனத்தை எப்படி போட்டிருக்காங்கன்னா, you have looked deep into my heart Lord and you know all about me. நம்மளுடைய இருதயத்தின் ஆழத்தில் தேவன் நம்மளை பரிசோதித்து பார்த்து நாம் எப்படிப்பட்டவங்கன்னு அவர் தெரிஞ்சுக்கிறாராம். ஏன் இருதயத்தின் ஆழத்தில்? ஏன்னா நம்ம எல்லா விஷயத்தையுமே பூட்டு மறைத்து வைக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த லாக்கர் ஆகிய இருதயம்தான். நம்மளுக்கு வெளியே கசப்பை காட்ட மாட்டோம், ஆனால் உள்ளுக்குள்ளே பயங்கர கசப்பு இருக்கும். நமக்கு வருத்தம் இருக்கும், ஆனால் வெளியே சிரிப்போம். இப்படி பொறாமை இருக்கும். இப்படி எத்தனையோ நம்மளுக்குரிய காரியத்தை நம்ம என்ன செய்வோம், எங்கே பூட்டி மறைச்சி வச்சுருப்போம் மனுஷங்களுக்கு தெரியாமல் அப்படின்னா அது இருதயத்தின் ஆழத்தில் யாராலையுமே கண்டுபிடிக்காது. பிள்ளையால் கண்டுபிடிக்க முடியாது, கணவரால் கண்டுபிடிக்க முடியாது, பெற்ற அப்பா அம்மாவால் கண்டுபிடிக்க முடியாது, ஈவன் ஃப்ரெண்ட்ஸால் கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு டீப்பான திங்கிங் இருக்கிற அந்த இருதயத்தின் ஆழத்தில் போய் தேவன் வந்து நம்மளை ஆராய்ந்து அறிகிறாராம். இந்த வசனத்தை தியானிக்கும் போது கர்த்தர் எனக்கு எசேக்கியா ராஜாவை வந்து நினைவுபடுத்தினார். நீங்கள் 2 ராஜாக்கள் 18:3 பார்த்தீங்கன்னா, அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். அப்போ 25 வருஷத்துல 25வது வயதுல அவன் ராஜாவாக வருகிறான். மோசேயோடைய அந்த வெண்கல சர்ப்பத்தை தகர்த்து போட்ட ராஜா யாருன்னா இந்த எசேக்கியா ராஜா. எதிரி நாட்டிலிருந்து வராங்க. அந்த நாட்டில் இருக்கிற அந்த ஆகான் அவங்களுடைய எல்லா விதமான காரியத்தையும் எதிர்கொள்ள முடியாம பயப்படும் போது தேவன்கிட்ட தான் ஓடுறான். அந்த எதிரி நாட்டு ராஜா வந்து மோசமா ஒரு லெட்டரை எழுதி ஜனங்களை நிந்தித்து பேசும்போது கூட தன் சட்டையை கிழிச்சிட்டு கர்த்தர் சமூகத்துல தான் போய் விழுந்து கிடக்குறான். அப்ப அந்த அளவுக்கு தேவனுக்கு ரொம்ப உண்மையான ராஜாவாக காணப்பட்ட எசேக்கியா ராஜாவுக்கு ஒரு வியாதி வந்தது. ஏன் வியாதி வந்தது அப்படிங்கிறத தான் தேவன் வந்து ஆராய வைத்தார். அவன் இவ்வளவு நல்லது செஞ்ச ஒரு ராஜாவுக்கு ஒரு வியாதி வருது. 2 ராஜாக்கள் 20:1 அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவாய் இருந்தான். ஏன் இப்படி மரணம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். அந்த மரணத்துல இருந்து அவன் கர்த்தர் சமூகத்துல அழுது நான் செய்த நன்மையெல்லாம் நினைச்சு பாருங்கன்னு கதறி கர்த்தர் என்ன செய்தார், 10 பாகை பின்னிட்டு போக வைத்தாராம். ஒருவேளை நம்ம ஈஸி அண்டர்ஸ்டாண்டிங் என்ன ஒரு 10 மினிட்ஸ் பேக் சைடா, ஃப்ரண்ட் சைட் போகிறது நார்மல், நீங்கள் பேக் சைடு எனக்கு வந்து தாங்க. இப்போ 5 o'clock அப்படின்னு நீங்கள் வச்சிங்கன்னா எனக்கு 4:50 அப்படின்னு டைமை மாற்றி கொடுங்க, இந்த வேர்ல்டுடைய டைமே 10 மினிட்ஸ் பேக் ஆக்கி கொடுங்க அப்படின்னு கேட்டு அந்த அளவுக்கு கர்த்தர் எசேக்கியா ராஜாவுக்கு செஞ்சு கொடுக்குறார். அப்போ இப்படிப்பட்ட எசேக்கியா ராஜாவுக்கு வியாதி வந்ததுக்கு அப்புறமாகத்தான் தேவன் ஒரு காரியத்தை வேதத்துல எக்ஸ்போஸ் பண்றாரு, எசேக்கியா ராஜா எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத. எசேக்கியா வியாதிப்பட்டார்னு தெரிஞ்ச உடனே பாபிலோன் தேசத்திலிருந்து அதிபதிகள் என்ன செய்யறாங்க, அவனை விசாரிக்கிறதுக்காக வராங்க. அப்போ 13வது வசனம், அவர்களுக்கு தன் பொக்கிஷ சாலை அனைத்தையும் அரண்மனையில் தன் ராஜ்யத்தில் எங்கும் எசேக்கியா அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றும் இல்லையா. அப்போ எசேக்கியாவுக்கு மறைமுகமாக அவனுக்கே தெரியாம ஒரு பெருமையின் எண்ணம் அவனுக்குள்ள இருந்தது. அதை தேவன் அந்த வியாதியின் மூலமாகத்தான் எசேக்கியாவுக்கு வந்து காட்டுகிறார். அந்த வியாதி சரியாகும் போது எசேக்கியா இருதயத்துல இருக்கிற அந்த பெருமை வெளியே வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசி வந்து சொல்றாரு 18வது வசனத்துல, நீ பெறப்போகிற உமது சந்தானமாகிய உமது குமாரர்களிலும் சிலர் பாபிலோன் ராஜாவின் அரண்மனையிலே அரண்மனை வேலைக்காரராய் இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார்னு சொன்னதுக்கு அப்புறம் எசேக்கியா ராஜா, கர்த்தருடைய வார்த்தை நல்லதுதான், என் நாட்களில் சமாதானம் இருக்குமே. அப்போ எசேக்கியா ராஜாவுக்கு தன் சந்ததியை குறித்ததான கவலை இல்லாத ஒரு மனுஷனாக காணப்பட்டார். நான் கர்த்தருக்கு உண்மையா இருக்கணும்னு அவர் இருந்தார். ஏன் நாட்கள்ல சமாதானம் இருக்கணும்னு நினைச்சார். ஆனா எனக்கு அப்புறம் வரப்போகிற சந்ததியை குறிச்சதான கவலையற்ற ஒரு மனுஷனாக இருந்தார். அப்போ இந்த வியாதி வந்ததுக்கு அப்புறம் எசேக்கியா ராஜாவுக்குள்ள இருந்த 2 காரியம், இந்த பெருமை, அது சந்ததியை குறித்ததான கவலையற்ற தன்மை. நம்ம நினைக்கிறோம் குடிச்சிட்டு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடாத சிலரை பார்த்து குடும்பத்தின் மேல அக்கறையே இல்லாத நபர்னு. இதே இது ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் இருக்கும். அவங்க சர்ச்சுக்கு போவாங்க, அவங்க பைபிள் வாசிப்பாங்க, அவங்க ப்ரேயர் பண்ணுவாங்க, அவங்க உண்மையா இருப்பாங்க.
ஆனால் குடும்பத்தை குறித்தோ இல்லை அடுத்த சந்ததியை குறித்தோ அதுக்கப்புறம் வரப்போகிறவரை குறித்தோ கவலை, நான் பரமராஜ்யத்துக்குள்ளே போயிடணும் அப்படின்ட்டு. அப்போ இப்படிப்பட்ட நமக்குள்ளேயே மறைந்திருக்கிற காரியங்களை தேவன் ஆராய்ந்து அறிகிறாராம். அப்போ தேவன் நம்மளுடைய இருதயத்திற்குள்ள இருக்கிறதை அறிகிறார். நம்ம மற்றவங்க கிட்ட ஏமாத்துற மாதிரி கர்த்தர்ட்ட ஏமாற்றவே முடியாது பாருங்களேன். அப்போ நம்மளுக்குள்ள என்ன இருக்குதோ அதை எப்படி நம்ம போன வாரத்துல நிர்வாணமாக இருந்தாலும் வெட்கப்படாதிருந்தார்கள் நம்ம பார்த்தோமோ, அது மாதிரி நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த இருட்டுக்குள்ள இருக்கிறத எல்லாத்தையும் கர்த்தாவே நீங்க ஆராய்ந்து அறிந்து வேதனை உண்டாக்கும் வழி எனக்குள்ள இருக்கும்னு பார்த்து அதை என்கிட்ட இருந்து விலக்கி என்னை காத்துக்கொள்ளுங்க நம்ம ஜெபிக்கணும். ஏன் சில போராட்டம், ஏன் சில அவமானம், ஏன் சில காரியங்களுக்குள்ள கர்த்தர் நடத்துறாருன்னா அதுக்கப்புறமாகத்தான் தெரியும், ஓ எனக்குள்ள இப்படிப்பட்ட எண்ணம் இருந்துச்சா, நான் இப்படிப்பட்ட காரியம் செய்கிறவளா அப்படின்னு நமக்கு தேவன் கற்றுக் கொடுப்பார். அப்போ கர்த்தர் நம்மளை ஆராய்ந்து அறிகிறதுனால நம் சூழ்நிலைகள் கடந்து போகிற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஏன் இது நடக்குதுன்னு நம்ம கொஞ்சம் நிதானிச்சு கர்த்தர்கிட்ட கேட்டோம்னாலே அந்த காரியத்தை வெளிப்படுத்துவார். மனுஷங்க பார்க்காததை கர்த்தர் பார்க்கிறார். மனுஷங்களுக்கு பயப்படாத பயத்தை கர்த்தருக்கு நம்ம பயப்படணும். God bless you.